Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பயங்கரவாத தடை சட்டம் தற்போது முப்பது பேர் சிறையில். சட்டமா அதிபர் திணைக்களத்தின் தரவுகளின்படி கடந்த ஏப்ரல் மாதம் வரையான காலப்பகுதியில் விடுதலை புலிகளின் இயக்கத்துடன் தொடர்புடைய குற்றங்களுக்காக ஆறு பேரும், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய குற்றங்களுக்காக இருபத்தி நாலு பேரும் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தினூடாக கேட்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையிலேயே இந்த விடயம் கேட்கப்பட்டுள்ளது. விடுதலை புலிகளுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளவர்களை விட முப்பத்தி நாலு பேர் வழக்கு தொடரப்படாமல் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை வழக்கு தொடரப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்பதாகவும் இரண்டாயிரத்தி இருபது தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் முழுமையாக விடுவிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை எண்பத்தொன்றாகவும் காணப்படுகின்றது. அதேபோன்று உயிர்த்த ஞாயிறு தின பயங்கரவாத தாக்குதலுடன் தொடர்புடைய குற்றங்களுக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களை விட முப்பத்தி நாலு பேர் வழக்கு தொடரப்படாமல் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். அத்தோடு ஐம்பத்தி நாலு பேர் வழக்கு தொடரப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையான காலப்பகுதியில் முன்னூற்றி அறுபத்தஞ்சு பேர் முழுமையாக விடுவிக்கப்பட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் இதுவரை எலிக்காய்ச்சலால் நூற்றி பத்து பேர் பாதிப்பு. யாழ்ப்பாண மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் காரணமாக இதுவரை நூற்றி பத்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவ கலாநிதி கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, யாழ்ப்பாணத்தில் இதுவரை நூற்றி பத்து பேர் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது வரை பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையில் இருபத்தெட்டு பேரும் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் எட்டு பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில், அதாவது நேற்று முன்தினம் தொடக்கம் நேற்று வரை பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையில் ஆறு நோயாளர்களும் யாழ் போதனா மருத்துவமனையில் ஐந்து நோயாளர்களும் எலிக்காய்ச்சலுடன் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இந்த நோய் காரணமாக எந்த ஒரு இறப்பும் ஏற்படவில்லை. எலிக்காய்ச்சலுக்கு எதிரான தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. நேற்று வரை ஏறத்தாழ ஏழாயிரத்தி இருநூறு பேருக்கு தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் கால்நடைகளில் எலிக்காய்ச்சல் தொற்று உள்ளதா என்று அறிவதற்காக பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஆளுநருக்கு எதிரான ஜெகுவின் வழக்கை ஏற்றது நீதிமன்றம். தம்மை வடக்கு மாகாண விவசாயமும் கமநல சேவைகளும் கால்நடை அபிவிருத்தி மீன்பிடி நீர்வளங்கள் மற்றும் சுற்றாடல் அமைச்சின் செயலாளர் பதவியிலிருந்து மாகாண ஆளுநர் நீக்கியமையை வெற்றும் வெறிதாக்குமாறு கோரி மரியதாசன் ஜெகு வடமாகாண மேல் நீதிமன்றின் யாழ்ப்பாணம் அமர்வின் உறுதிகள் எழுத்தாணை மனு தாக்கல் செய்துள்ளார். மேற்படி மனு ஆதரிக்கப்பட்டு எதிர்மனுதாரர்களான வடக்கு மாகாண ஆளுநர், மாகாண ஆளுநரின் செயலாளர் மற்றும் பிரதம செயலாளர் ஆகியோருக்கு அறிவித்தல் சேர்ப்பிக்கப்பட்ட கட்டளையிட்ட வடமாகாண மேல் நீதிமன்றின் யாழ்ப்பாணம் அமர்வு நீதிபதி சூசைதாசன் வழக்கை ஆட்சேபனைக்காக வரும் ஜனவரி இருபதாம் தேதிக்கு தவணையிட்டார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அனுரவால் நேற்று வரிச் சலுகைகள், வரி விலக்கு வருமானம் ரூபா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், பன்னெண்டு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர் மறுசீரமைப்பு, பதினஞ்சு புள்ளி ஒரு பில்லியன் டாலர் நிதியிருப்பு இலக்கு. ஜனாதிபதி அனுரகுமாரவால் பல்வேறுபட்ட வரி திருத்தங்கள் மற்றும் வரி சலுகைகள் நேற்று அறிவிக்கப்பட்டுள்ளன. வரி விலக்கின் குறைந்தபட்ச தொகை முதல் சேவை ஏற்றுமதி வரையில் அனைத்து துறையிலும் கணிசமான அளவுக்கு வரி சலுகைகளை அவர் அறிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி போன்று மீண்டும் ஏற்பட எமது அரசாங்கம் ஒருபோதும் அனுமதிக்காது என்பதை நான் தெளிவாக கூறி வைக்க விரும்புகின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு முதல் நாம் கடனை மீளச் செலுத்த வேண்டும் என்றும் இதனை இதனால் நாடு நெருக்கடிக்குள் தள்ளப்படும் எனவும் சிலர் போலி பரப்புரைகளை அரசாங்கத்துக்கு எதிராக மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டிலும் நாம் தான் ஆட்சியில் இருப்போம் என்று அவர்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன். பன்னெண்டு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர் பெறுமதியான சர்வதேச கடன் மறுசீரமைக்கப்பட்டுள்ளது. இதில் பதினொன்று புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் இரண்டாயிரத்தி பதினைந்து தொடக்கம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் பெறப்பட்ட கடனாகும். எனவே இப்போது ஆலோசனைகள் கூறுபவர்கள் ஏன் அப்போதைய அரசாங்கத்துக்கு கூறவில்லை என்று கேட்க விரும்புகின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டளவில் நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பை பதினஞ்சு புள்ளி ஒன்று பில்லியன் அமெரிக்க டாலராக உயர்த்துவது அரசாங்கத்தின் நோக்கமாகும். உழைக்கும் போது செலுத்தும் வரி விலக்கு வரம்பை ஒரு லட்சம் ரூபாவிலிருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாவாக அதிகரிப்பதற்கு சர்வதேச நாணயத்துடன் இணக்கம் காணப்பட்டுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் உள்ள வழித்தட கண்காணிப்பகம் ஒரு மாதமாக இயங்கா நிலை. யாழ்ப்பாணத்தில் உள்ள வழித்தட கண்காணிப்பு நிலையம் சுமார் ஒரு மாதம் வரை இயங்காத நிலையில் அதனை மீளச் செயற்படுத்துவதற்கு இன்றைய தினம் கொழும்பில் இருந்து குழு ஒன்று வருகை தரவுள்ளது.
காற்றின் தரம் தொடர்பில் ஆராயுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை தொடர்ந்து அந்த கண்காணிப்பு நிலையத்தை இயங்க வைக்க மேற்படி குழுவினர் கொழும்பிலிருந்து வருகை தரவுள்ளனர். மத்திய சுற்றாடல் அதிகார சபையால் யாழ் மாவட்டத்தின் காற்று தரம் தொடர்பில் ஆராய பருத்தித்துறை யாழ் மாவட்ட செயலக வளாகம் மற்றும் யாழ்ப்பாணம் பழைய பூங்கா என மூன்று இடங்களில் காற்றின் தரத்தை அளவிடுகின்ற வளித்தர கண்காணிப்பு நிலையம் அமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றது. குறித்த நிலையங்களில் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை காற்றின் தரம் குறித்து ஆராயப்படுகின்றது. இருந்தபோதிலும் சுமார் ஒரு மாத காலத்துக்கு மேலாக யாழ் பழைய பூங்காவில் அமைந்துள்ள வளித்தர நிர்ணய நிலையம் இடிந்து வீழ்ந்து இயங்கவில்லை என மத்திய சுற்றாடல் அதிகார சபை வட்டாரங்கள் தெரிவித்தன. அந்த கட்டமைப்பின் பராமரிப்பு பணிகளை இன்று மேற்கொள்ளப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, புகலிட கோரிக்கைக்காக போலி கடிதம் தயாரிப்பு, முல்லைத்தீவில் இருவர் கைது. வெளிநாட்டில் புகலிட கோரிக்கையை பெறுவதற்காக குற்ற புலனாய்வு பிரிவினரின் கடிதம் போன்று போலியான கடிதத்தை தயாரித்த முல்லைத்தீவைச் சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிரிட்டனில் இருக்கும் நபர்களுக்காகவே அவர்கள் இந்த கடிதத்தை தயாரித்துள்ளனர் என்றும் குற்ற புலனாய்வு திணைக்களத்தால் விசாரணைக்கு அழைக்கப்படுவது போன்று இந்த கடிதம் தயாரிக்கப்பட்டுள்ளது என்றும் போலீசார் தமது முதற்கட்ட விசாரணைகளின் அடிப்படையில் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் இருபத்தெட்டு மற்றும் முப்பத்தி மூன்று வயதுடையவர்கள். சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை எதிர்வரும் இருபத்தி நாலாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர்களிடம் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. புலம்பெயர் நாடுகளில் உள்ளவர்களுக்காக இதுபோன்று பாரதூரமான குற்றச் செயல்களில் எவரும் ஈடுபட வேண்டாம் என்று போலீசார் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, நாட்டுக்கு அச்சுறுத்தலான எந்த ஒரு உடன்படிக்கையையும் கைச்சாத்திடவில்லை, விஜித ஹேரத் தெரிவிப்பு. நாட்டுக்கு அச்சுறுத்தலான எந்த ஒரு உடன்படிக்கையையும் இந்தியாவுடன் தற்போதைய அரசாங்கம் கைச்சாத்திடவில்லை என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் பாராளுமன்றத்தில் நேற்று தெரிவித்தார். எட்கா உடன்படிக்கை தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சியாக இருந்து தெரிவித்த கருத்துக்களை தற்போது மீளப்பெற தயாரா என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார கேள்வி எழுப்பினார். இந்தியாவுடன் மின்சக்தி கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்கும் குழாய் தொடர்புகளை பேணுவதற்கும் கலாசார தொடர்பை பேணுவதற்கும் இந்தியாவின் ரூபாவினை இலங்கையில் பயன்படுத்துவதற்கும் நில மற்றும் கடல்வழி தொடர்புகளை பேணுவதற்கும் எதிர்ப்பு வெளியிடப்பட்டது. இந்தியாவுடன் அரசியல் மற்றும் பொருளாதார ரீதியில் பிணைப்புகளை ஏற்படுத்தி கொண்டால் ஏனைய நாடுகளுடன் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுவது சிக்கலை ஏற்படுத்தும் என எதிர்க்கட்சியாக இருக்கும்போது தேசிய மக்கள் சக்தியே கூறியது.
எனினும் தற்போது இந்தியாவுக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ரணில் விக்ரமசிங்க இணக்கம் தெரிவித்த எட்கா உடன்படிக்கையை கைச்சாத்திட்டார். இந்த நிலையில் இந்தியா தொடர்பிலும் எட்கா தொடர்பிலும் முன்னதாக தெரிவித்த கருத்தை தேசிய மக்கள் சக்தி தற்போது மீளப் பெறுமா என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார கேள்வி எழுப்பியுள்ளார். அதே நேரம் இதன்போது கருத்து தெரிவித்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உள்நாட்டில் மின்சக்தி உற்பத்தி செய்வதாகவும் மேலதிக மின்சக்தியை பிம்ஸ்டெக் அமைப்பின் பொருளாதார ஒத்துழைப்புடன் பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதாகவும் நாம் முன்னதாக கூறியிருந்தோம். இதனூடாக இலங்கைக்கு அந்நிய செலாவணியை ஈட்டுவதற்கும் நாம் எதிர்பார்த்துள்ளோம். அதனை விடுத்து நாட்டுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் எந்த ஒரு உடன்படிக்கையையும் இந்தியாவுடன் கைச்சாத்திடவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கடந்த ஆட்சியில் குற்றமிழைத்தவர்கள் எவராக இருந்தாலும் தப்பிக்கவே முடியாது, அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவிப்பு. கடந்த ஆட்சியில் குற்றமிழைத்தவர்கள் எவராக இருந்தாலும் சட்ட நடவடிக்கையிலிருந்து தப்பிக்க முடியாது என அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். கடந்த ஆட்சியில் நடந்தேறிய ஊழல் மோசடிகள் மற்றும் சட்டவிரோத நடவடிக்கைகளால் தான் நாடு அதல பாதாளத்துக்குள் சென்றது. கடந்த ஆட்சியாளர்கள் நாட்டை சீரழித்து குடும்ப ஆட்சியை முன்னெடுத்தபடியால் தான் மக்கள் அணிதிரண்டு அந்த ஆட்சியாளர்களை விரட்டி அடித்தார்கள். தற்போதைய ஆட்சி மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் மக்களால் நிறுவப்பட்ட ஆட்சி, நீதியை எதிர்பார்த்து காத்திருக்கும் மக்களால் நிறுவப்பட்ட ஆட்சி. எனவே கடந்த ஆட்சியில் குற்றமிழைத்தவர்கள் எவராக இருந்தாலும் தப்பவே முடியாது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதி அனுர அடுத்த மாதம் சீனா விஜயம். இந்தியாவுக்கான விஜயத்தினை அடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அடுத்த மாதம் சீனாவுக்கு செல்ல உள்ளார் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இந்தியாவில் வைத்து தெரிவித்துள்ளதாக தி ஹிந்து செய்தி வெளியிட்டுள்ளது. அத்துடன் புதிதாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அரசாங்கம் இருதரப்பு கூட்டு வெற்றி என்ற கோட்பாட்டுடன் அனைத்து நாடுகளுடனும் உறவுகளை பேண உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார் என்றும் அச்செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அர்ச்சுனா எம்பியால் பாராளுமன்றில் குழப்பம், எச்சரித்த சபாநாயகர். யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நேற்றைய பாராளுமன்ற அமர்வின் போது குழப்பம் விளைவிக்கும் வகையில் செயற்பட்டுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கான நேரம் ஒதுக்கப்பட்ட போது யாழ் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்தின் மீதும் வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி மீதும் கடுமையான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார். அத்துடன் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோரையும் கடுமையாக தாக்கி பேசியிருந்தார். மேலும் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வரும் நோயாளர்கள் பல இன்னல்களை சந்திப்பதாகவும் பல முறைப்பாடுகளை தன்னிடம் வழங்கி தீர்வு பெற்று தருமாறு கோரியுள்ளதாகவும் எனவே இது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா குறிப்பிட்டிருந்தார். இடையில் குறுக்கிட்ட சபாநாயகர் அர்ச்சுனாவை பார்த்து சபையில் உரையாற்றுவதற்காக சமர்ப்பித்த யோசனைகள் குறித்து மாத்திரம் உரையாற்றுமாறு பலமுறை எச்சரிக்கை விடுத்தார்.
எனினும் இதனை கருத்தில் கொள்ளாத பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தனக்கு பாதுகாப்பு இல்லை எனவும் தன் மீது பத்தொன்பது வழக்குகள் உள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் தான் அச்சுறுத்தப்பட்டதாகவும் தன்னுடைய பாதுகாப்பு தொடர்பில் ஜனாதிபதி உள்ளிட்டோர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். இதன்போது சபாநாயகரால் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு மீண்டும் எச்சரிக்கை வழங்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தேர்தலில் வழங்கிய வாக்குறுதிகளை நிச்சயம் நிறைவேற்றியே தீருவோம், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. தேர்தலின் போது நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றியே தீருவோம், மக்களின் ஆணையை ஒருபோதும் உதாசீனம் செய்ய மாட்டோம் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களிடம் மேலும் கூறியதாவது, ஜனாதிபதி தேர்தலின் போதும் பாராளுமன்ற தேர்தலின் போதும் நாம் வழங்கிய வாக்குறுதிகளை கட்டாயம் நிறைவேற்றுவோம். இரண்டு தேர்தல்களிலும் தேசிய மக்கள் சக்திக்கு மக்களின் அமோக ஆணை கிடைத்துள்ளது. மாற்றத்தை விரும்பிய மக்கள் எம்மை நம்பி வாக்களித்துள்ளார்கள். நாம் முன்வைத்த கொள்கை திட்டங்களை ஏற்றே எமக்கு அவர்கள் வாக்களித்துள்ளார்கள். எனவே மக்களின் ஆணையை ஒருபோதும் உதாசீனம் செய்ய மாட்டோம். எதிரணியினர் எம்மீது சேறுபூசும் நடவடிக்கையில் ஈடுபட முயற்சிக்கலாம். ஆனால் நாம் உண்மையாக நேர்மையாக செயற்படுவதால் எதற்கும் அஞ்ச மாட்டோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அதானி குழுமம் இலங்கையில் செயற்படும் விதமே முக்கியம், ஜனாதிபதி அனுரகுமார தெரிவிப்பு. அதானி குழுமத்தின் ஏனைய நாடுகளுடனான செயற்பாடுகள் தொடர்பில் தமது அரசாங்கம் அக்கறை கொள்ளவில்லை, மாறாக இலங்கையில் அந்த குழுமத்தின் செயற்பாடுகளில் மாத்திரமே கவனம் செலுத்துவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். எக்கனாமிக்ஸ் டைம்ஸுக்கு வழங்கிய பிரத்யேக நேர்காணலிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்திருப்பதாவது, தமது நிலையான அரசாங்கம் மேலும் இந்திய முதலீடுகளை எதிர்பார்க்கிறது. அதானி குழுமம் ஏனைய நாடுகளுடன் எவ்வாறு செயல்படுகிறது என்பது தொடர்பில் நாங்கள் கவனத்தில் கொள்ளவில்லை. அந்த குழுமம் எங்களுடன் எவ்வாறு செயற்படுகிறது என்பதே முக்கியம். நாங்கள் முதலீடுகள் மற்றும் வளர்ச்சி பற்றி அக்கறை கொண்டுள்ளோம். அவர்கள் எமது நாட்டில் எவ்வாறு வேலை செய்கின்றார்கள் என்று பார்ப்போம். அவர்கள் எங்களுக்கு ஏற்ற வகையில், எங்கள் முயற்சிகளுக்கு ஏற்ற வகையில் பணியாற்றினால் அதானி குழுமத்துடன் இணைந்து பணியாற்றுவதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவிடம் நூறு மில்லியன் நஷ்டஈடு கேட்டு வழக்கு தாக்கல். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிடம் நூறு மில்லியன் ரூபாய் நஷ்டஈடு கோரி யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி மாவட்ட நீதிமன்றில் நேற்று வழக்கு தாக்கல் செய்துள்ளார். குறித்த வழக்கு தொடர்பான கட்டானை வழங்குவது தொடர்பாக யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் மேலதிக மாவட்ட நீதிபதி ஆனந்தராஜா முன்னிலையில் அழைக்கப்பட்டிருந்தது. இதன்போது வழக்காளி சார்பில் சட்டத்தரணி தினேஷ் அனுசரணையுடன் சட்டத்தரணி கலாநிதி குருபரன் ஏற்பாடாகியிருந்தார். வழக்காளியான வைத்தியர் சத்தியமூர்த்தி தடுப்பில் இருந்தபோது அவருக்கு நடந்த விடயங்கள் குறித்து எதிராளியான நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கூறிய விடயங்கள் மற்றும் ஒன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ராமநாதன் அர்ச்சுனா வைத்தியசாலைக்குள் நுழைந்து வைத்தியர் சத்தியமூர்த்தியுடன் சில வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டு அவருடன் பிணக்கிற்கு உட்பட்ட விடயங்கள் தொடர்பிலும் அன்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தனது முகப்புத்தகத்தில் வெளியிட்ட காணொலி ஊடாக அவதூறு பரப்பியதாகவும் மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் எதிராளியான நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வைத்தியர் சத்தியமூர்த்திக்கு எதிராக அவருடைய மாண்பு கீர்த்திக்கு பங்கம் விளைவித்ததாக மன்றில் கூறப்பட்டுள்ளது. எதிராளியால் கூறப்படும் கருத்துக்கள் எந்தவித உண்மையும் இல்லை, அடிப்படை அறமற்ற நபர் ஒருவருடைய கருத்தாகும் என வழக்காளி தனது சத்திய கூற்றில் தெரிவித்திருந்தமை தொடர்பில் சட்டத்தையும் நீதிமன்றங்களினால் வழங்கப்பட்ட தீர்ப்புகளையும் சுட்டிக்காட்டி நீண்ட சமர்ப்பணம் வழக்காளி தரப்பில் மன்றில் முன்வைக்கப்பட்டது. விடயங்களை சுயமெடுத்த வழக்காளி கேட்டவாறு அவருக்கு எதிராக கருத்து கூறக்கூடாதெனவும் எதிராளிக்கு இடைக்கால தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி முதலாம் தேதி முதல் தனியார் வாகனங்கள் இறக்குமதிக்கு அனுமதி. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதலாம் தேதி முதல் தனியார் பாவனைக்கான வாகனங்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி கூறியுள்ளார். நேற்று பாராளுமன்றத்தில் கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், வாகன இறக்குமதியை கொண்டு ஒரு தொழில்துறை உள்ளது, தொழில் முனைவோர் உள்ளனர். எனவே வாகன இறக்குமதியை நீண்ட காலத்திற்கு தடை செய்ய முடியாது. இதன்படி மூன்று கட்டங்களாக வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. பயணிகள் போக்குவரத்துக்கான வாகனங்கள், சிறப்பு நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படும் வாகனங்கள் மற்றும் தனியார் பயன்பாட்டுக்கான வாகனங்கள் உள்ளிட்டவை கட்டம் கட்டமாக இறக்குமதி செய்யப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, புலம்பெயர் தமிழர் விவாக பதிவு பாதுகாப்பு அமைச்சின் அனுமதியை நீக்குங்கள். இலங்கையில் பதிவு திருமணம் செய்வதற்காக வருகை தரும் புலம்பெயர் தமிழர்கள் பாதுகாப்பு அமைச்சின் அனுமதியை பெற வேண்டும் என்று நிர்பந்திப்பதால் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொள்வதால் அதனை நீக்குமாறு பதிவாளர் சங்கத்தின் இணைப்பாளர் வேலுப்பிள்ளை தவச்செல்வம் கோரிக்கை விடுத்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ராஜபக்சக்களின் ஆட்சியில் இலங்கையில் எப்பாகத்திலும் இல்லாத நடைமுறை தமிழ் மக்கள் மத்தியில் திணிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஏற்பட்ட உள்நாட்டு யுத்தம் காரணமாக பலர் வெளிநாடுகளுக்கு இடம்பெயர்ந்து சென்ற நிலையில் அவர்கள் தமது பிரதேசங்களில் திருமணம் செய்ய வரும்போது பாதுகாப்பு அமைச்சின் அனுமதியை பெற வேண்டும் என்ற நடைமுறை தொடர்ந்தும் பேணப்பட்டு வருகின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.